உற்சாகம் என்பது உழைக்கும் முன்பும், சந்தோஷம் என்பது உழைத்த பின்பும் வந்தால் சரியான தடத்தில் நம் பயணம் இருக்கிறது என அர்த்தம். அதான் இல்லையா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உற்சாகம்ன்றது உழைக்க முன்பா இருக்கணும். அதான் இப்படிலாம் நம்ம உழைக்கணும் அப்படின்ற அளவுக்கு. அதுக்கு அந்த உற்ச அந்த உழைத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷன்றது கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னா நாம் சரியான தடத்தில் இருக்கிறோம் என அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. நான் யார் என அவரவர் அறிய ஒரு நாள் போதும், உணர்ந்து அதை அடையத்தான் இப்பிறப்பே வேண்டும். இப்ப நான் யாருன்றதை வந்து நம்ம வந்து சிந்திச்சா வச்சுங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிரும். நிச்சயமா நாம் இறைவனுடைய ஒரு படைப்பாகத்தான் இருக்கிறோம் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்தே இருக்காது உங்களுக்கு. அப்ப நிச்சயமா பிரபஞ்சத்தினுடைய ஒரு துளியாக இருக்கிறோம். ஆனா எல்லா விதமான ஆற்றலும் நமக்குள்ளே இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறோம். அதே அதையே மீண்டும் மீண்டும் நாம் எண்ணி பார்த்தோமே ஆனால் நாம் நன்றாக உணர்வதற்கான வாய்ப்பு என்பது நிச்சயம் கிடைக்கும் நண்பர்களே. சந்தோஷம், துன்பம் இவற்றில் மனிதன் எந்நிலையில் இருந்தாலும் தன்னை மறந்திருக்கிறான் என்பதே அர்த்தம். அதனால சந்தோஷம் வந்தா ரொம்ப அதிகமான அளவுல நம்மை நாமே மறந்தும் செயல்படக்கூடாது. துன்பம் வந்தாலும் துவண்டு விடக்கூடாது. கவிஞர் கண்ணதாசன் அற்புதமான முறையிலே ஒரு வார்த்தையை சொல்வார், மனதை ஈர்த்த வார்த்தை. அதுதான் வந்து புகழ்ந்தாலும் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தாலும் என் மனம் செத்து விடாது அப்படின்னு சொல்வார். ஸோ அந்த அளவு வந்து என்னன்னா, ஒருத்தர் புகழறாங்கன்றதால அஹ் புகழ்கிறாங்கன்றதால நம்ம வந்து சந்தோஷம் ஓவராகவும் பட வேண்டியதில்லை. அதே போல இகழும் பொழுதும் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை இல்லைங்களா? ஸோ அந்த அளவு மிகச் சிறப்பான முறையில நம்ம எல்லாமே சமச்சீர் தன்மையோடு நம்ம அஹ் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பை இவற்றை பயன்படுத்திக்கணும். அடுத்து பாருங்களேன், ரொம்ப சிறப்பானது. அஹ் கோபம் ஏற்படுத்த முயற்சிப்பவர்களிடம் மலரை விட அதிகம் புன்னகை புரிய தயாராயிருத்தலே நம் பலம் என அறிவோம். ஸோ நம்முடைய பலம் எங்க இருக்குன்னு சொன்னா நிச்சயமா அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதை அழகா கடந்து போறோம் பாருங்க, அதுல இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த வகையில நம்ம பாக்குறோங்க.